பண்ணி தாக்கிட்டு ஆக்சுவலா அவங்க பண்ணதுதான் சமூக புத்தகம் அவங்க சம்மந்தமே இல்லாம இந்த வீடியோ வந்து அவங்க யூஸ் பண்ணிருக்கேன் இன்னும் இல்லாம அத பத்தி அலசி யாரையாலும் வந்து வேற வேலை இல்லாம கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கு நம்ம பதில் சொல்றது உண்முது ஆனா நான் முன்னாடி கூட இந்த வீட்ல வந்து ஒரு ஷூட்டிங் சம்மந்தமா ஒரு வீடியோ ஒண்ணு நாங்க எடுக்க வேண்டிய வந்தது ஆஹ் சோ நான் வெளியில இருக்கப்ப ஷூட்டிங்க்காக எடுத்த வீடியோ அது அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற கேட் பண்ணி அவதூறு பறக்குற விதமா யாரோ பறப்பியிருக்காங்க ஸோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன் அந்த அதை வந்து நாங்கள் இது அவதூறு பரப்பிக்கிறாங்கன்னு சொன்னோன்னே அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக அந்த நியூஸ் சேனலில் இருந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க பாலிமன் அவங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும் தேங்க்யூ ஸோ மச் அது விஷயமா அதை பரப்புறது யார் என்ன அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்திருக்கேன் ஸோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லை அந்த வீடியோவில் எந்த ஒரு கேமராவும் இல்லை அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா நீங்கள் அதில் நிறைய இருக்குது அந்த வீடியோவில்

அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி ஏன்னா நான் ஒரு சில பேக்கர் நான் ஒரு கிடக்டர் சோ என் படத்துல அவர் ஒர்க் பண்றது அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கிறதுக்காக இப்போ நீங்க ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க நடிப்பீங்கன்னா இப்ப நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டுங்கன்னு சொன்னேன் சோ அதுக்காக அவர் வந்து பண்ணடுறது நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன் அது போன உடனே உங்களுக்கு தெரியும் இல்ல நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இம்மிடியேட்டா ஒண்ணு உங்களுக்கு டிரான்ஸெண்டர் நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் வந்தா இவன் திருடுவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹாரஸ் பண்றது வயலண்ட் ஆக்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மையை சொல்லணும்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமீடியட்டா ஒருத்தர் வந்து புடிச்சு ஹாரஸ் பண்ணி அவங்க பண்ணதுதான் சமூக கூட்டம் நம்ம கேள்வி கேட்கணும் அன்னைக்கு ஷூட் மாதிரி ஒரு வந்தாரு அங்க வந்து அந்த மாதிரி சம்பவம் நடந்தது இப்ப நான் வந்து அவரோட மனைவி அந்த படத்தோட டிரெக்டர் சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமீடியட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க இமீடியட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல நான் ஊர்ல இருந்து வந்த உடனே போய் அவங்கள பார்த்து பேசி இது என்ன எதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சிட்டோம் அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு இது நடந்து இப்ப ஆறு ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு நாங்க இப்ப அந்த வீட்டுல குடியும் இல்லை நாங்க வேற வீட்டு பாருக்கோம்

புகார் யார் மேல அது நான் இப்போ ரிவீல் பண்ண முடியாதுங்க அந்த வீடியோவை யார் பரப்பனாலும் அவங்க மேல பர்టిక్యులரா யார் என்னன்றது உங்களுக்கு தெரியாது வரைக்கும் கண்டுபிடிக்க சொல்லி சொல்லி இருக்கோம் பட் எனக்கு ஒரு ஆள் மேல இருக்கு ஆனா அது நான் உறுதியா தெரியாம மீடியால சொல்ல முடியாது அதனால நான் எந்த பேரும் குறிப்பிட விரும்பல இப்போ அந்த பில்டிங்ல இருக்க புகார் கொடுத்தாங்க அவங்க வந்து சமம் அவங்க தான் ஒரு யுகத்துல ஆமா அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் அந்த பிரச்சனை எழுப்புனவங்க தான் இந்த பிரச்சனை ஆமா அப்படிதான் யூகிக்கிறேன் அந்த சம்பவம் எங்க நடந்துது இதுக்கு அப்புறம் அந்த சம்பவம் எங்க நடந்துது அந்த அடுக்குமா ஐயா தான்

அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறுகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே நம்மளால இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க ஒண்ணு என் குடும்பத்தை பத்தி ஆச்சரியமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்னை பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு ஸோ அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போவது ஏன்னா இது குறிப்பாக ஒரு டெஸ்ட் புக்காக பண்ண ஒரு விஷயம் ஒரு ஆண் வந்து கடிதம் டெஸ்ட் புக் பண்றது அதை சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் இல்லாம அதுக்கு கீழே இவ்வளவு அசிங்கமான கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கிறது அது அதுக்கு என்ன வார்த்தைகள் சொல்லி அதை விவரிக்கிறது அந்த நைட்ல எந்த நைட்ல வரீங்க நான் டெஸ்ட் போட்டு என் வீட்டு வாசல்கள் வரது உங்களுக்கு அது யார் நைட்ல என்ன உங்க வீட்டு உள்ள எங்க காரிடார்ல நடந்து வந்த நடந்தது தானே ஆமா எங்க காரிடார்ல நடந்து வந்த போது நடந்தது புகார் அதுக்கப்புறம் கொடுத்துட்டேன் அப்போ அது வந்து நாங்கள் விளக்கம் கொடுத்தோம் அந்த விஷயத்துல அப்பவும் கோடி பண்றாங்க அப்பயும் நம்ம விளக்கம் கொடுத்தோம் அப்ப அவங்கள வந்து கண்டிச்சா அப்படியே புகார் அளிச்சு அது ஆமா ஆமா அதை விளக்கம் கொடுத்தா வந்து முறையாக இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் இந்த வீடு யாரு ட்ரெஸ் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற முறையில அதை கண்டுபிடிக்கிறாங்க அதன்படி நடவடிக்கை எடுக்கணும் நம்ம காவல்கள் என்ன நமக்கு சட்டத்தின் மேலாக வந்தா எங்களுக்கு எல்லாத்தையும் விட்டாலும் சட்டம் நம்மளை காப்பாங்க இது போன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் பேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்